அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய பணியாட்களிடத்தில், தன்னுடைய அடிமைகளிடத்தில், சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஏனைய அடிமைகளிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாட்களாக இருக்கக்கூடியவர்கள், அடிமையாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்குரிய உரிமைகளை யார் அவர்களை பணிக்கு வைத்திருக்கிறார்களோ, அடிமையாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்தினார். அப்படி கொடுக்காமல் போகிற போது அதனால் உண்டாகக்கூடிய விளைவு என்ன என்பதை குறித்தும் எச்சரித்திருக்கிறார்கள். மறுமை நாளில் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஸலாசத்துன் அன ஹஸ்முஹும் யௌமல் கியாமா. அல்லாஹ் சொன்னதாக ஹதீஸுல் குதுசி என்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி. மறுமை நாளில் அல்லாஹ் என்ன செய்றான்? அல்லாஹ்வே சொல்லுகிறான், மூன்று நபர்களுக்கு நான் மறுமை நாளில் அவர்களுக்காக வேண்டி வாதிடக்கூடியவனாக இருப்பேன் என்று சொன்னால் அவர்களுக்கான ஹக்கை அல்லாஹ்வே என்ன செய்வான்? பெற்றுக் கொடுப்பான். அல்லாஹ் அந்த நபர்கள் யார் அவர்களுக்கு அநியாயம் இழைத்தார்களோ அவரிடமிருந்து அவர்களுக்கான வாதத்தை அல்லாஹ்வை புரிந்து நீ இவனுக்கு அநியாயம் செய்து விட்டாய் என்பதை நிரூபித்து அல்லாஹ் அவனை என்ன செய்வான்? தண்டிக்கக்கூடியவனாக, அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீட்டை தரக்கூடியவனாக அல்லாஹ் இருப்பான் என்பதை என்ன செய்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதில் ஒருவர் ரஜுலுன் ஆத்தாபி சும்ம கதர, ஒரு மனிதன் அல்லாஹ்வின் பேரில் உடன்படிக்கை செய்து அந்த உடன்படிக்கையை முறித்து கொண்டவன். அந்த உடன்படிக்கை முறித்து கொண்ட அந்த மனிதனிடத்தில் அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த உடன்படிக்கைக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்வான். இரண்டாவது சொன்னாங்க, ரஜுலுன் பா ஹுர்ரன் ஃபஅக்கல சமனஹு, ஒரு சுதந்திரமானவனை விற்று அதனுடைய கிரயத்தை பெற்று அதை சாப்பிட்டவன். அதாவது சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை அடிமை என்கிற பேரில் கொண்டு போய் என்ன செய்றாங்க, எங்கேயாவது விற்று விட்டு அதனுடைய வருமானத்தை அவர் என்ன செய்றாரு, அதன் மூலமாக சாப்பிடுகிறார் என்று சொன்னால் அது ஹராம். அந்த ஹராமை செய்யக்கூடிய அந்த மனிதனுக்கு எதிராகவும் அல்லாஹ் என்ன செய்வான்? நாளை மறுமையில் வாதம் புரிவான். மூன்றாவதா சொல்லுகிறாங்க, வரஜுலுன் இஸ்தஅஜர அஜீரன் ஃபஸ்தௌஃபா மின்ஹு வலம் யுஅத்தி அஜ்ரஹு. ஒரு மனிதன் ஒரு ஆளை பணிக்கு நியமித்தான், வேலைக்காக வேண்டி ஒரு ஆளை நியமித்து அந்த வேலையாளரிடத்தில் பணியாளத்தில் முழுமையான வேலையை வாங்கி விட்டார். வாங்கியவருக்கு அவருக்குரிய கூலியை கொடுக்கவில்லை. கொடுக்காமல் அவரை என்ன செய்றாரு, அந்த வேலையை மட்டும் பெற்றுக்கொண்டு வேலையாட்களுக்குரிய உரிமைகளை கொடுக்காமல் அவரை ஏமாற்றக்கூடியவர். இப்படிப்பட்டவர்களை இன்றைக்கு நம்ம நினைக்கிறோம் சமுதாயத்தில் நிறைய பார்க்குறோம். உலகத்தில் பணியாட்களுக்குரிய ஊதியத்தை சரியாக கொடுக்காமல், நிறைவாக கொடுக்காமல், அல்லது கொடுக்கிற போது வேலை வாங்குற போது எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கிறதோ அது போன்று இல்லாமல் அவர்களை என்ன செய்வது, அநியாயம் செய்யக்கூடியவர்கள். அப்படி உள்ளவர்களுக்காண்டி அல்லாஹு தஆலா நாளை மறுமையிலே அவர்களுக்கு எதிராகவும் வாதம் புரிவான். சுப்ஹானல்லாஹ், யோசித்து பாருங்கள். ரப்பே நமக்கு எதிராக நம்மிடத்தில் வந்து வாதம் புரிந்து விட்டால் அந்த வாதத்தை எப்படி மறுத்து பேச முடியும்? இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலை யாருக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மூன்று தரப்பினர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதில் ஒரு நபர் தான் யாரு? பணியாட்களாக இருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாட்களுக்கு சிறிதும் அநியாயம் இழைக்கக்கூடியவர்களாக இல்லை. அப்படிப்பட்ட அநியாயங்களை, அக்கிரமங்களை தடுத்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றிலே நாம் படிக்கின்ற ஒரு மிக முக்கியமான பாடம். அப்போ இந்த பாடத்தை நாம் என்ன செய்யணும்? இந்த செய்தியின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். இது நாளை மறுமையில் நமக்கு எவ்வளவு பெரிய கைசேதத்தை பெற்றுத்தரும்.
பணியாட்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த செய்தியை அறிந்து கொண்டு இதற்கு பிறகும் அவர்கள் இது போன்ற அநியாயத்தை செய்தார்களேயானால் நாளை மறுமையில் மிகப்பெரிய கை சேதத்தை அவர்கள் சந்திப்பார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார். இப்படிப்பட்ட எச்சரிக்கை இது என்பதை புரிந்து கொண்டு நாம் நடக்க வேண்டும். அல்லாஹ்வே நமக்கு எதிராக அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு வேண்டி அநியாயம் இழைக்கப்பட்டவர்களுக்கு வேண்டி நம்மிடத்திலே வாதம் புரிவான். ஏனென்றால் பணியாட்களை பொறுத்தவரையில் ஒருவர் பணிக்கு நியமிக்கிறாரா, அவருக்கு அவருடைய உழைப்பிற்கான கூலியை உடனடியாக கொடுத்து விட வேண்டும் என்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிற செய்தி. அதை தாமதப்படுத்தக்கூடாது. பணியாட்களிடத்தில் பணியை வாங்கிவிட்டோம் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன கூலி உரியதோ அதை அவர்களுக்கு என்ன செய்யணும், நிரப்பமாக கொடுத்து விட வேண்டும். அதில் தான் பரக்கத்து இருக்கிறது, நன்மை இருக்கிறது. நாளை மறுமையில் நமக்கு அதன் மூலமாக நஷ்டமில்லாமல் இருந்து கொண்டிருக்கும். உலகத்திலே நாம் என்ன செய்கிறோம், இதன் மூலமாக சில ஆதாயங்களை எதிர்பார்த்து கொண்டு மறுமையின் மிகப்பெரிய நஷ்டத்தை நாம் சந்தித்து விடக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வரலாற்றை சொல்லுகிற போது கூட நமக்கு சொன்னார்கள், ஒரு நபர் ஒருவரை பணிக்கு அமர்த்திவிட்டு அவருக்கான ஊதியம் பெறாமலேயே அந்த பணியாள் சென்று விட்டார். இவருடைய தவறல்ல, அவருடைய தவறு, பணியாளருடைய தவறு. ஆனாலும் கூட அந்த பணியாள் திரும்ப வருகிற போது அவருடைய ஊதியத்தின் மூலமாக என்னெல்லாம் உண்டானதோ அத்தனையும் அவர் கொடுத்து விடுகிறார். அப்படிப்பட்டவருக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அவர் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடியிலிருந்து அவரை விடுவித்தார் என்கிற செய்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அப்படியானால் நாம் நம்முடைய பணியாளர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்வது என்பது அல்லாஹ்வின் கருணை நமக்கு கிடைப்பதற்கான ஒரு காரணம், அல்லாஹ்வின் மன்னிப்பை நாம் பெறுவதற்குரிய காரணம், மறுமையில் அல்லாஹ்விடத்தில் தண்டனை பெற்றுக்கொள்ளாமல் தப்பிப்பதற்குரிய ஒரு வழி என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, பணியாளர்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவரிடத்திலே அவர்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கான உரிமைகளை கொடுத்து வாழ வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவுரை தந்திருக்கிறார்கள். அந்த அறிவுரை ஏற்று நடப்போம். அதன் மூலம் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை அன்பை பெறுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.